சிவபெருமான் வசிக்கும் நிலமாக கைலாயம் கருதப்படுகிறது. கைலாயத்தில் வெள்ளி மலையாக சிவனை காண்பது அந்தராத்மாவை புனிதப்படுத்தும் என்பது இந்துக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. மானசரோவர் ஏரியில் நீராடி கைலாயநாதனான சிவனை வழிபட்டால் முக்தியை பெறலாம் என இந்துக்கள் நம்புகிறார்கள். பௌத்தம், ஜைனம் ஆகிய மதங்களிலும் இந்த கைலாய மலை முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. 2020 வரை ஒவ்வொரு ஆண்டும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை என்பது வழக்கமாக இருந்தது. இருப்பினும் 2020க்கு பிறகு இந்த யாத்திரை நடைபெறவில்லை. இந்நிலையில் வரும் ஜூன் 30ஆம் தேதி இந்த புனித யாத்திரை மீண்டும் தொடங்கும் என வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இதற்காக இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விதிமுறைகளையும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த யாத்திரைக்கு விண்ணப்பிப்பவர்கள் இந்திய குடிமக்களாக இருக்க வேண்டும். யாத்ரீகர் செப்டம்பர் 1ஆம் தேதி குறைந்தபட்சம் 6 மாதங்கள் செல்லுபடியாகும் இந்திய பாஸ்போர்ட்டை வைத்திருக்க வேண்டும். நடப்பு ஆண்டின் ஜனவரி 1ஆம் தேதிப்படி குறைந்தபட்சம் 18 வயது முதல் அதிகபட்சம் 70 வயது வரை உள்ளவராக இருக்க வேண்டும். புனித யாத்திரைக்கு மிக முக்கியமான விஷயம் உடல் நிறை குறியீட்டெண், அதாவது யாத்திரை செல்பவரின் BMI 25 அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் மட்டுமே அனுமதி கிட்டும். இந்த பயணத்திற்கு செல்லும் நபர் உடல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம். வெளிநாட்டினர் இந்த பயணத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. அதேபோல் வெளிநாட்டு இந்திய குடிமகன், அதாவது OCI அட்டை வைத்திருப்பவர்களும் இந்த பயணத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. யாத்ரீகர்களுக்கான குலுக்கல் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் கணினி மூலம் நடத்தப்படும். இந்த யாத்திரை 2 வழிகளில் மேற்கொள்ளப்படுகிறது. முதலாவது, உத்தரகாண்டில் உள்ள லிபுலேக் கணவாய் வழியாக 5 குழுக்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். முழு பயணம் முடிவடைய 22 நாட்கள் ஆகலாம். இந்த வழியில் மானசரோவரை அடைய 200 கிலோமீட்டர் பயணிக்க வேண்டும். கடுமையான மலைப்பகுதிகள் வழியாக நீளும் இந்த பாதையில் பயணிக்க ஒரு நபருக்கு ரூபாய் 1,74,000 செலவாகும். இன்னொரு வழி சிக்கிமில் உள்ள நாத்தூலா மூலம் மானசரோவரை அடைவது. இதில் சுமார் 36 கிலோமீட்டர் மலைப்பாதையில் பயணிக்க வேண்டும். நாத்தூலா வழியாக பயணிக்க ஒரு நபருக்கு ரூபாய் 2,83,000 செலவாகும். இவ்வழியில் 10 குழுக்களாக யாத்ரீகர்கள் அனுப்பப்படுவார்கள். லிபுலேக் அல்லது நாத்தூலா என இரு வழிகளில் எதில் பயணிக்க வேண்டும் என்பதை குலுக்கல் முறையில் வெளியுறவுத்துறையே தீர்மானிக்கும். ஒருவேளை சீன பகுதியில் மரணமடைந்தால் உடலை அங்கேயே தகனம் செய்ய ஒப்புதலையும் யாத்ரீகர்கள் வழங்க வேண்டும். பயணம் டெல்லியில் இருந்து தொடங்கும். யாத்ரீகரின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நேரடியாக வெளியுறவுத்துறை தனிப்பட்ட முறையில் யாத்ரீகரை தொடர்பு கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.